அவருக்கு ஒரு குணம் உண்டு. விருந்தினர் புறத்திருக்க சாவா மருந்தெனினும் உண்ணார் என்ற ஒரு சிறந்த பண்பாடு என்று தமிழர்களுடைய பண்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இருந்தாலும் வெளிநாட்டவர்னா நமக்கு எப்பயுமே ஒரு ஈர்ப்பு அதிகம். அதில் பாகியான் தமிழர்களை பத்தி ரெண்டே ரெண்டு லைன்ல சொல்லியிருக்காருங்க. தமிழர்கள் மிகவும் கோபக்காரர்கள், ஆனால் நேர்மையானவர்கள் அப்படின்னு நம்முடைய தமிழர்களை பத்தி சிறப்பித்து சொல்லியிருக்காரு. இப்போ நாம நம்மளுடைய தலைப்பு பெண்ணியம். பெண் என்பவள் சீறி சினந்து கொஞ்சி கெஞ்சி அழுது சிரித்து சிந்தித்து அஞ்சி பல பிம்பங்களாக இருக்க வேண்டியவள் என்று சமுதாயத்தால் செதுக்கப்பட்டிருக்கிறது. பெண் பிள்ளை என்றாலே கருவும் சிதையுது, பெற்றோர்கள் மனம் கூட கல்லாகி போனது, கரு கொல்லும் போதே ஒரு கொல்லும் தளிரை ஞாலத்தின் அழகாக பெறுவோம் என்று பெற்று எங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்பி எங்கள் திண்டுக்கல் எம்எல்ஏ செல்வி கே பாலபாரதி அவர்களை இந்த அவையோர் முன்னிலையில் வணங்குகிறோம். பண்பாடு என்றாலே பெண் தானே இலக்கு, ஆணுக்கு இது போல நிலை என்ன இருக்கு? பண்பாடு என்றாலே பெண் தானே இலக்கு, ஆணுக்கு இது போல நிலை என்ன இருக்கு என்றும், ஒரு கண்ணில் மை தீட்டும் அழகென்ன அழகோ, நம்மை என்று உருவாகும் வரலாறும் உளதோ என்று பேசுவதுதான் பெண்ணியம். நம்ம இப்போ தலைப்புக்குள்ள போகிறோம். அரியாசனம் உனக்கேயானால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே, இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமுதம் என்றாலும் வேண்டேன் என்று நம் தமிழ்தாயை ஒரு வணக்கம் செய்கிறோம். ஆணாதிக்கம் அனைத்து வர்க்கங்களிலும் உலக தழுவிய ஒன்றாக காணப்படுகிறது. அந்தரங்கமான உறவு நிலைகளும் கூட, ஏய் நீ வந்துதான் ஆகணும், சரி வந்துட்டாங்க. அந்தரங்கமான உறவு நிலைகளிலும் கூட அதிகாரமும் அடிமைத்தனமும் புரையோடு காணப்படும் நிலையே உள்ளது. ஆண்களை பெண்கள் அடக்க அடக்க எதுவுமே செய்ய முடியாதுங்க. ஆனா பெண்களை ஆண்கள் அடிமைப்படுத்தியதால் மானுட குலம் முழுவதுமே களை இழந்து மானுட ஆற்றல்கள் நொறுக்கப்பட்டு சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு இதுதான் நியதி, இதுதான் இயற்கை என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொள்ளும் நிலைக்கு பெண்கள் தள்ளப்பட்டனர். பெண்கள் அனைவரும் சிறப்பாக வாழ்ந்த பொற்கால வரலாறு எந்த ஏடுகளும் இல்லை. பெண்ணினத்தின் அடக்குமுறை வடிவங்களை அடையாளம் காட்டி பெண்ணிய உரிமைகளை நிலைநாட்டி பெண்ணை சமுதாய வாழ்வில் பொது வாழ்வில் மேலதிகமாக ஈடுபடுத்திக் கொள்ள தக்க சூழலை பெண்ணே உருவாக்கி கொள்வது. ஏன்னா நம்ம பெண் உரிமை உரிமை என்றாலே கொடுக்கப்படுவதல்ல, எடுக்கப்படுவது என்ற அடிப்படையில் பெண்ணே உருவாக்கி கொள்வதே இவ்வாய்வு கட்டுரையின் நோக்கமாகும். தாய் வழி சமூகத்தில் பெண்களுடைய நிலைப்பாடு. மனித குலம் தோன்றிய போது பெண்தான் தலைமை தாங்குபவளாக இருந்தாள். பால் வேறுபாடுகள் இல்லாத அச்சமுதாயத்தில் பெண் யாருக்கும் தாழ்ந்தவளாக இல்லை. மனித குலத்துக்கு உதவுகிற பல கண்டுபிடிப்புகளும் நிகழ்த்தியிருக்கிறாள். மனித சக்தியை உருவாக்குவதால் பெண் போற்றப்படுபவளாக இருந்தாள். தனிச்சொத்துடைமை, குழந்தை பேறு, மாதவிடாய் போன்றவை தாய் வழி சமூக அமைப்பு அழிய மூல காரணமாக அமைந்தது. தலைவன் வேதகால பெண்களின் நிலை. அதில் வேதகால பெண்கள் கல்வியில் நிகரற்றவர்களாக விளங்கினர். வேத பயிற்சியிலும் அறிவு சார்ந்த தத்துவ வாதங்களிலும் ஈடுபட்டனர். பொருள் திரட்டும் பணிகள், ஆட்சி பொறுப்புகளில் ஈடுபடவில்லை. வேதகால பெண்களான அபலா, ஸ்ருதவதி, மைத்ரேயி, கார்கி போன்றோர் சமய பணிகளை மேற்கொண்டனர். தலைவன் வேள்வி செய்யும் பொழுது தலைவி உடன் இருந்திருக்கிறார்கள். மந்திரத்திலோ அல்லது சுரத்திலோ ஏதேனும் பிழை நிகழ்த்துவானேல் உடனே திருத்தமாக கூறி தலைவி அதை சரி செய்திருக்கிறார்கள். இது வேதகால பெண்களுடைய நிலைப்பாடு. புராண கால பெண்களின் நிலை. புராண காலத்தில் ஆணின் உடைமை பொருளாக பெண் பார்க்கப்பட்டாள். ராமாயணத்தில் சீதைக்கு அசோகவனம் கூட கிடைக்கப்பெறவில்லை. மகாபாரதத்தில் அழகா சொல்லுவாங்க, பெண் உரிமை பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் பாஞ்சாலி, கௌரவ வேந்த சபை தன்னிலே அறம் கண்டவர் யாவரும் இல்லையோ, மன்னர் சௌரியம் வீழ்ந்திடும் முன்னரே அங்கு சாத்திரம் செத்து கிடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவரை தோத்துட்ட அப்புறம் என்ன தோத்தாரா, நாயகன் தான் தந்தை தோற்ற பின் என்னை நல்கும் உரிமை அவருக்கில்லை, புலை தாயத்திலே விலை பட்ட பின் என்ன சாத்திரத்தால் என்னை தோற்றுவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த அம்மா பெண் உரிமை பேசுற மாதிரி பாரதியார் பாஞ்சாலி சபதத்துல படைப்பாருங்க. சங்ககால பெண்களின் நிலை. சங்ககால பெண்மை நற்றாய், செவிலி, தோழி, தலைவி, கொண்டி மகளிர், பாசறை மகளிர், விலை மகளிர், கணிகையர், பரத்தையர், கைமை கைமை மகளிர் என நீண்ட வரலாறுகளை கொண்டதாக இருந்தது என்பதை பின்வரும் சங்க இலக்கிய தொடர்களால் அறியலாம். இன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளற்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிர்வாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எழுந்து பெயர்தல் காளைக்கு கடனே எனவும் புறநானூற்றில் பொன்முடியார் பாடுகிறார். கெடுக சிந்தை கடிதிவல் துணிவே, மூதின் மகளிர் ஆதல் தகுமே, மேல்நாள் உற்ற செருவிற்கு என்று ஒரு மகன் அல்லது இல்லோல் சிறுமகன் நோக்கி செல்கன விடுமே என ஒக்கூர் மாசாத்தியார் பாடியுள்ளதை சங்க பாடல்கள் மூலம் நாம் அறிகின்றோம். சங்க மகளிர் தன் மகனை வீரனாகவும் சான்றோனாகவும் ஒழுக்க மேம்பாடு உடையவனாகவும் உருவாக்கினால், அதே சமயத்தில் அந்த பெண்ணையும் அப்படியே உருவாக்கியிருக்கிறாள். பிரசங்கலந்த வெண்சுனை தீம்பால் என்ற ஒரு பாடலில் ஒழுகு நீர் நுழங்கரல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறுமதுகையலே அப்படி நற்றிணை பாடல் தெரியும். அதுல அதிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறது, சங்க மகளிர் பொருளீட்டி வாழ்வு தந்த ஆண்மகனை சார்ந்தே நம்பியே இல்லறம் நடத்தினர். பெண்கள் கல்வி அறிவு பெற்று கவிபாடம் திறம் பெற்றிருந்தனர். ஆயினும் சமூக வாழ்வில் இரண்டாம் நிலையிலேயே இருந்துள்ளனர். அதே சமயத்துல குறுந்தொகையில ஒரு பாடல், நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று அப்படின்னு கணவன் மீது மகளிர் கொள்ளும் அன்பை வைத்துதான் அவர்கள் பெண்களுடைய பெருமையே அடையாளம் கண்டிருக்கின்றனர். பக்தி இலக்கிய கால பெண்கள். பக்தி இலக்கிய காலத்தில் பெண்கள் உரிமை இழந்தவர்களாகவே காணப்பட்டனர். இல்லற பணியுடன் இறைப்பணியும் கலந்தே இருந்தது. ஆணிலிருந்து உருவாக்கப்பட்ட பெண் ஆணை விட தாழ்வானவள் என்ற கருத்தை விவிலியத்தின் ஆதியாகமம் கூறுகின்றது. பெண்களை நிர்வகிப்பவர் ஆண்களே, தலைமை தகுதி பெண்ணுக்கு இல்லை என இஸ்லாமும் கூறுகின்றது. பெண் இப்பிறவியில் வீடு பேறு கிடையாதென திகம்பர சமணர் உரைத்துள்ளனர். தத்துவ ஞானம் கற்று மந்திர உபதேசம் பெற உரிமை உண்டு என்ற செயலில் காட்டியது வைணவ சமயம் ஒன்றேயாகும். நம்ம தொல்காப்பியர் அவர் எப்படி மகளிரை சித்தரிக்கிறார் அப்படின்னு பார்த்தா, கற்பம் காமமும் நற்பால் ஒழுக்கமும் மெல்லியர் பொறையும் நிறையும் வல்லிதின் விருந்து புறந்தருதலும் சுற்றம் ஓம்பலும் பிறவும் அன்ன கிழவோல் மாண்புகள் என்று பெண்களுக்கான சட்ட திட்டங்களை அவர் வரையறுத்திருக்கிறார். அடுத்து நாம நாட்டுப்புறவியலில் மகளிர் எப்படி சித்தரிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாங்க. மனம் ஒவ்வா மனம், அதுக்கப்புறம் அகவை பொருந்தா மனம். சோள சோறு தின்ன மாட்டேன், சொன்னபடி கேட்க மாட்டேன், நரைச்ச கிழவங்கிட்ட நான் இருந்து வாழ மாட்டேன். அப்போ வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு சிறு குழந்தையை வயதான கிழவனுக்கு கட்டி கொடுக்கும் பழக்கம் நம்மிடையே இருந்திருக்கிறது. காதல் மனத்திற்கு தடை. ஆல மரம் உறங்க அடிமரத்து கிளி உறங்க உம்மடிமேல் நான் உறங்க உலகம் பொறுக்கலையே. கல்லோடு கல் உரச கடலை தண்ணி பின் உரச உன்னோடு நான் உரச இந்த உலகம் பொறுக்கலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்துல கூட வழி, அதாவது ஏட்டுல எழுதாத இலக்கியமான நாட்டுப்புற இலக்கியத்துல கூட நடத்தையில சந்தேகப்படுற புத்தி இருந்து இருக்கிறது. வட்ட வட்ட பாறையிலே குட்டி வரகரசி தீட்டையிலே ஆறு கொடுத்த சாயச்சையில குட்டி ஆலவட்டம் போடுது அப்படின்னு தலைவன் கேக்குறாரு. அதுக்கு சொல்றா, தில்லா சொல்றா, ஆரம் கொடுக்கல மச்சான் அவுசாரி நான் போகவில்லை, வன்பாடு பட்டு நான மச்சான் வாங்கி.